வாங்களா?
அத்தை
நீயா பின்ன பின்ன போற?
புழுதி வர்றாங்க.
நீ அவ இங்கே வராங்க, நீ போ. தங்கச்சி வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? எதிர்பார்த்தீங்களோ மறுபடியும் நாங்களும் வருவோம்?
இல்லை.
இல்லை, நாங்கள் வந்ததில் கவலையா மகிழ்ச்சியா?
ஓகே.
மகிழ்ச்சி. அங்கால கவலையா இருக்கும். நாங்கள் வந்தது மகிழ்ச்சி இல்லை, ஆனால் கிஃப்ட் வந்தது மகிழ்ச்சி. அப்படியே அப்படியே. சரி, ஓகே. முதல்ல ராசா ரைட். முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஏன்னா வயசு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்று ஒன்றா போய் கொண்டிருக்கு.
Thank you.
படவரண்டு ஆண்டுகள் போகிற மாதிரி இருக்கு. எனக்கு போன வருஷம் வந்தேன்னா அதுக்குள்ளே அடுத்த வருஷம் வந்துட்டேன். ஏன்னா சரி, ஓகே.
ம்.
நானே இந்த வீட்டில் ஒவ்வொரு பர்த்டே முடியும் வரைக்கும் வரத்தாம போடாங்க. சரி, ஓகே. எங்களுக்கு தெரியுமில்ல, சொல்லுங்க.
ம்.
ஆரண்டு
TND sir.
ஆத்தே அவ்வளவும் காணும். இப்பயே தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கு. சரி, நாங்கள் மங்களகரமாக நாங்கள் கடவுளோட ஆரம்பிப்போம். சரியா? அப்போ உங்களை தேடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறிய பணத்துக்கு வந்திருக்கு. சரியா? அப்போ கடவுள் வந்து உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்திருக்கேன். அதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. எதுக்குன்னு கேட்டால் உங்களுடைய பர்த்டே டிப்ஸ் இன்னைக்கு நீங்கள் செலவழிக்கலாம். சரியா? இன்னைக்கு நாங்கள் எங்கே போவோம்? கில்ல இல்லடாக்கப்பா பீட்சா ஆட் போமே. என்ன இப்போ என்ன சாப்பாடு இன்றைக்கு?
சாப்பாடு ரைஸ்.
ஆ, ரைஸ், ஃப்ரைட் ரைஸே இல்லை வெறுஞ்சோறு? வெறுஞ்சோறோ? ஏன் இவ்வளோ சிரிப்பு? வெறுஞ்சோறு இன்றைக்கு.
இல்லை.
அப்போ
என்ன
பால் சோறு கிரிபத்தா
சிக்கனும்
முடிஞ்சுதானே இருக்கு.
இருக்கு, சாப்பிடுவோம்.
சரி, நான் சும்மா கேட்டாங்க. ரைட், அதை கீழே வச்சிருவோம். ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. சரியா? அதுக்குள்ள வெரைட்டி வெரைட்டியாக நிறைய சாக்லேட் இருக்குது. சரி, இதே வழியில் கொடுத்தீங்கன்னா வேறு உங்களை காதலிக்கணுமா? உடனே சொல்லுவா அக்கா, என்னை காதலிப்பதற்கு அவர் மட்டும்தான் இருக்கிறார்.
ம்.
என்ன?
ம்.
ரைட். அதுக்குள்ள நிறைய இருக்குது, எல்லாரும் கொடுத்து சாப்பிடணும். என்ன, ஒரே நாளை கொண்டு தனியாக ஒழிச்சு போய் சாப்பிட்டு அப்புறம் பழிச்சு நான் ஒழிஞ்சிடறேன்.
ம்.
அதே மாதிரி எங்களுக்கும் தரணும். சரி, ரைட். மிக்கிங் பண்ணுமே, மிக்கி சொல்கிறோம் இருக்கு, சொல்கிறோம் சுவர். இப்போ சின்ன வயசு, ஆனால் வருத்தம் இல்லாங்கடா. இதே இதே அந்த ஹார்ட் அட்டாக் இருக்கு.
ம்.
ஒரு ஷாக்கானு சொன்ன தித்துருவான். சரி, ஓகே. சரி, அதையும் கொடுங்க. ஆ, காய் கொடுத்து கொடுங்க. இந்த ஆத்தே போமாலிட்டியா? ரைட். என்ன இருக்கும்?
உடுப்பு மாதிரி இருக்கு.
உடுப்பு மாதிரி இருக்கா? உடுப்பு என்ன உடுப்பா இருக்கும்? இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க, அது என்ன பாட்டி புறக்கோ அதே மாதிரி இருக்குமா? இல்லாட்டி
அது நடந்தாதான்.
என்ன காதை அடங்காதான், நாங்கள் அடக்குவோம். சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
செங்கரான் என்ன கொஞ்சம் காய்ச்சல் இருக்கு.
எடுங்க எடுங்க, சாரி எடுங்க.
ம்.
அவன் செத்தான் இருக்கான் பாருங்க. அடுத்து ஆட போறான் பாருங்க. நாங்கள் இருளுதல்ல, கொடுத்துட்டு ஆடுவோம், கொடுத்துட்டு ஆடுவோம். சரி, என்னது?
பாரு.
சாரி, அழகா இருக்கா?
ம் ம்
அது உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன? சரி, எங்க காட்டி போறீங்க? வீடியோ கால் நம்ம காடி எடுத்தது நாங்கள் எடுக்கல. எங்க ஆடு சாமி வருது பெருதா சாமி வருவாங்க சார்.
ம்
அப்போ அது காட்டலாம் வேணே. சரி, ஓகே சார், பிடிச்சிக்கல.
ம்
ரைட், அடுத்த கிஃப்ட்டு. சரி, இது கொடுத்துருங்க. பெருசாக கொடுக்க மாட்டேன், வந்ததுக்கு ஒன்றும் பெருசாக கொடுக்கல. வாங்க அக்கா டக்கான்னு சொல்லுவா அவங்க என்னண்டு ஈஸியாக கேஸ் பண்ணலாம். என்ன காஜி அங்கே அவன் சொல்கிறான் பொம்மை.
இருக்கலாம்.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. இன்னும் குழந்தையாக பார்க்குறாங்களாப்பா, கல்யாணமாகி புள்ளையிலும் கிடக்கு. எல்லாம் நீளம் வேணா என்னென்னு பொருத்தமா இருக்கேன்னு. நீங்க போட்ட உடுப்பு நீளம், வந்த மிக்கி நீளம், வெளியே நிற்கிற பைக்கு நீல கலர், எல்லாம் நீளம். சரி, ஓகே, வா, சூப்பராக இருக்கேன்னு. ரைட். ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால், சாரி டெடி பியர்ல எழுந்தவனம் எடுத்ததான், யாருமே செலக்ட் பண்ணல, நாங்களா எடுத்த எழுந்தவனமா. அதை இவ்வளவு பொருத்தமானு தெரியாது. சரியா? ரைட், ஓகே. அடுத்தது இது காரணமானு சொல்லி அவ தான் எடுக்கணும். சரி, இந்த கேக் கொடுத்துருவோம். சரி, ஒரு அழகான கேக் கொண்டு வந்தது. டெடி தூக்கி வைங்க கேக் எப்போ நான். சரி, ரைட், ஒரு பட்டர்ஃப்ளை கேக். சரியா? பட்டர்ஃப்ளை மாதிரி எப்பயும் வாழ்க்கையில பறந்து திரிந்து மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துறோம். சரியா?
ம் ம்
கேக் பிடிச்சிருக்கா? ஓகே, நல்லா இருக்கேனே. சரி, எல்லாத்துக்கும் ஊ உலங்க இல்லை.
ஓ
அப்போ பாட்டு பாடி காட்டுங்க, ஒரு பாட்டு ஒன்று. சின்ன பிள்ளைகளுக்கு என்ன பாட்டு பாடி காட்டுங்க? ஒரு லக்கலாங்கு செல்லா குட்டியன். அப்ப என்ன பாட்டு? யானை வருது யானை வருதா பாடி காட்டுற நீங்க? ஏ தம்பி, படிதா யானை பாட்டு இருக்கா? படிக்கிறதா யானை பாட்டு இருக்கா?
இனிமையா இருக்கு. அப்ப நீ நித்திரை கொண்டு
படிங்களேன், யானை பாட்டாவது படிச்சு காட்டுங்களேன்.
சரி, அப்புறம் படிச்சு காட்டுறேன்.
புறா பாடிக்கிறீங்களா? இது என்ன கரைச்சலப்பா இது? ஆ
நீங்க நித்திர பண்றீங்க.
சரி, அவ்வளோதுக்கு நிறுத்தி விட மாட்டேன் யோசிக்காங்க. கார் ஓடிய படுக்கிறீங்களா? சினிமா பாட்டும் பாடுறீர் இல்லை, பாடுற பாட்டும் பாடுறீர் இல்லை. எங்களுக்கு ஒரு கொண்ட நடத்துறீங்க தாரீங்களே இல்லை. அதானே.
போங்க.
எல்லாரும் காரை போட்டு காரை போட்டு.
நீங்க தான் நல்லா பாட்டு பாடுவீங்க. அப்ப போய் பாடி காட்டிட்டு போங்க.
சரி, அது நாங்க பாடுற வழக்கம் தானே. அது உங்களோட குரலால கேட்க ஆசைப்பட்டாங்க கொடுத்தவங்க. சரியா? ரைட். அடுத்த தம்பி குட்டி வாடி வாங்க. தம்பி குட்டி வரைக்கும் சொன்னது அம்மா வாங்கி கொடுங்க. சியான் வாங்கோ. சியான் மட்டும் சின்ன வண்டு வா. நீ தான் வாடா. கொடுங்க, நீ கொடுங்க. உரிப்பா அவங்க. அவன் வாங்கினோடனே உரிச்சு அந்த இதை கொடுங்க. ஓடிப்போங்க ஓடிப்போங்க. அம்மாட்ட போங்க அம்மாட்ட போங்க அம்மாட்ட போங்க அம்மாட்ட போங்க. அவன் அட்ரஸ்
இந்தாங்க இந்தாங்க.
வாங்க வாங்க,
இப்படி
வாங்கி கொண்டு போங்க வாங்கி கொண்டு போங்க.
சார் மாஸ்டர் காரா வந்தது சார். எங்க போறீங்க கார்ல சார்? சரி ஓகே. அப்ப உங்களோட சேர்த்து உங்களுடைய பிள்ளைகளுக்கும் வந்தது பெருசு. வளமையா நடக்கிற விஷயம் தானே.
ம்
அப்ப தெரியுமா யாருண்டு?
ம்
ஆரி அத்தான் உன்னைத்தான் எண்ணித்தான்.
அண்ணானு.
மிக்கே நீ ரூல்ஸா ஃபாலோ பண்ணணும். மீறி என்ன சம்பளம் கட்டா இப்படி பண்ணிட்டீங்களே. அது அதான் 300 ரூபா. சொல்லுங்க ஐயா. ஆறு
ம்
அண்ணாவே. இரண்டா அண்ணா மட்டும்தான் வீடியோ பார்க்குறது, ஒருத்தரும் பார்க்கல.
அண்ணா
ஆ காட்டுறது எடுத்துரு இந்த அமைக்க முடியும். சரி வாங்க பாருங்க. சரி அப்ப இனிய 26வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி உங்களுடைய அண்ணன் தான், வேற யார் என்ன?
ம்
நான் சொன்னேனே கல்யாணமாகி பிள்ளை பார்த்தாலும் அண்ணாக்கு குழந்தான். நீங்க இது பாடுங்க செடியெல்லாம் கொடுத்துட்ற. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சகோதரியே. நீ வேறு நான் வேறு அல்ல. என் சகோதரியே, நாம் எப்பொழுதும் ஒரு தாய் பிள்ளைகள் தான். என் அன்பு சகோதரிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உன் வாழ்வு என்றும் சிறப்பானதாக அமைய நான் மனதார வாழ்த்துகிறேன். இப்படிக்கு உங்களுடைய அண்ணன். சரியா? சரி அண்ணா தான் இந்த மாதிரி குடுன்னு ஒரு வேட்டை, அதனால தங்கச்சி கொண்டு இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சான்.
ம்
ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாச்சிக்கு?
ரொம்ப thanks.
ரொம்ப தேங்க்ஸா? சரி அண்ணா அண்ணான்னு பாட்டா ஒரு பாட்டு தான் எனக்கு தெரியும். அந்த பாட்டு நான் உங்களுக்கு பாடுறேன். அப்புறம் மிக்கி ஆடும், நீங்களும் ஆடணும். சரியா? என்ன சரி இப்போ சோக்கா இருக்கு. கேட்க வழிபடுவோமா?
ம்
ஹாப்பி தானே? இன்றைக்கு நாங்கள் சொன்ன அப்புறம் இல்லை அவ்வளோ ஆனந்தம் அப்படிதானே?
இல்லை, நாங்கள் வளமையாக கேக் போட்டு தந்துடுவோம்.
இன்றைக்கு வெட்டுற ஐடியா இருந்ததா? நான் கேட்க இல்லையா? நீங்களே
இருக்கு புரிஞ்சுக்க.
புரிச்சு கேட்கே ஏன் கூலாக கிடக்கணும் விட்டுறீங்களா? அதை எடுத்துட்டு அவங்களை விட்டு. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சிமா, happy birthday to you, may God bless you. Right, வாழ்க வளமுடன். இந்த மாதிரி வண்ணமயமான வாழ்க்கை. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
விட்டு விட விட மாட்டேன், நீ தொடாம நான் விட மாட்டேன்.
ஜனனி எல்லாம் அப்படி சொல்லு. கமரால பாடுவீங்களா? அதான் சொன்னேன். அதுல இருந்தா கமரால வருவீங்கடி, அதான் கூப்பிட்டேன். அப்படி மாட்டேன், புளி வரங்க புடு
எனக்கு மியூசிக்க பத்தி என்ன தெரியுமா? பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல. அப்பி தெரியும். சூப்பிஸ்தானு.
புளி வரங்க. இந்த அவர் அங்க அங்க வர அண்ணா ஆடுறான் வரி அடமுறை. அட எங்க இங்க வார பின்னுக்கு போடா. ரெண்டு இடம் போதானுங்க வார. ஆடுறான் அவன் நெருப்பாட வர்றான். தண்ணி செலவு தானே யாரு செட வளர்றாள். மிக்கி போடாங்களே, மிக்கி அங்க போகாத. இங்க வாடு. வயர் வயர் அந்த இருக்கு போன். அக்கா அந்த போன் தான், போன் தான், போன் போன். ஓகே, அரணோட பாட்டு. அச்சோ ஆடுவீங்களாடா?
இல்ல இல்ல இல்ல, மாத்து மாத்து மாத்து.
ரத்த கொதிப்பு ரைட். ஓகே, ரத்த கொதிப்பு போடுவோம். ஜாவா.
பாட்டு
DJ Victo.
இவ்வளவு ஆட்டத்தை அடக்கி வச்சிருக்காங்க.
அது போட்டாதுன்னு தம்பி குட்டி என்ன செய்றீங்க?